World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஜோதிடர்கள் சந்திப்பு நிகழ்வு என்பது பரமத்திவேலூர் கிருஷ்ணா லாட்ஜ் வசந்தம் மீட்டிங் ஹாலில் நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்வு மிக ஒரு அற்புதமாக நடந்தேறியது. மிக சிறப்பான ஒரு ஜோதிடர்கள் முன்னிலை. இந்த கருத்துக்கள், ஜோதிட கருத்துக்கள் என்பது ஒரு சிறப்புமிக்க ஒரு கருத்துக்களும், ஒரு குடும்ப உறவுகள் ஒன்று சேர்ந்து நடத்தினா இருந்தால் அந்த உறவுக்குள் இருக்க சந்தோஷத்தோட அதை மீறி கிடைத்த ஒரு சந்தோஷமாக இந்த நிகழ்வு அமைந்தது என்று தான் சொல்ல வேண்டும். இது அனைவருக்குமே ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா இதில் பங்கு பெற்ற ஆசான்கள் என்று பார்க்கும்போது மூ நான் நான்கு பேர் தலைமையில் என்று சொல்லி போட்டிருந்தோம். வாசியோகி பொன்னையா சுவாமி, பெரும் மதிப்புக்குரிய திண்டுக்கல் ஹரிஹரசர்மா ஐயா, ராகுவின் காதலன் அஷ்டோபாபு ஐயா, கரூர் அஷ்டோ மணிமேகலை அம்மா, இவங்க நாலு பேருமே இதுக்கு மிக உறுதுணையாக இருந்து இந்த விழாவையும் மிக சிறப்பாக ஒரு பங்களிப்பும் அவங்களோட உழைப்பும் அவங்களோட நல்ல ஒரு கருத்துக்களும் மிக சிறப்பான ஒரு கருத்துக்களை முன்வைத்தார்கள். அதே ஒரு சிறப்பு தான். அதே மாதிரி இந்த ஜோதிடம் என்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சியான ஒரு கலை. இதில் ஆராய்ச்சி செய்ய செய்ய நமக்கு என்ன கிடைக்கிது என்று பார்க்கும்போது ஃபஸ்ட்டு விரயம்தான் கிடைக்கும். நம்ம நேர விரயமாகவும் நம்மளோட காலம் விரயமாகும். அப்படின்னா இது எப்படி இதை நம்ம வந்து கண்டுக்கிறது அப்படின்னு பார்த்தா, இதுக்கெல்லாம் ஜாதகத்திலோட பாவத்தை நம்ம எப்படி எடுக்கிறது? புனையாசாமி அவர் சொன்னார்கள், பாவத்தை வைத்து பலனை எடுங்க அப்படின்னு சொன்னார். அப்போ ஒரு ஜாதகத்தில் நம் லக்னாதிபதிக்கு பன்னெண்டாம் பாவம் விரயம் பாவம். முத ஒரு ஜோதிடர் ஜோதிடத்தை கற்றுக்கணும்னா தன்னோட நேரத்தை விரயம் செய்யணும். எதுக்காக? ஜோதிடத்துக்காக. அப்போ ஒன்றாம் பாவம் லக்னாதிபதி, பன்னெண்டாம் பாவம் விரயம். அப்போ அந்த விரயத்தை அந்த ஜோதிடத்துக்காக செய்யும்போது அது வந்து அவருக்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்கும். எப்படி பாக்கியத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா, அதாவது ஒரு ஜாதகத்தில் ஒன்றாம் பாவம் லக்னாதிபதியோட ஒரு தன் அதோட முயற்சி, அவரோட எண்ணம், அவரோட ஆற்றல் அத்தனையுமே அதில் தான் இருக்குது, ஒன்று தான் இருக்குது. அடுத்தது அவரோட விரயம் பன்னெண்டாம் பாவம். ஒரு லக்னாதிபதி வீழ்ச்சி அடையக்கூடிய பாவம் பன்னெண்டாம் பாவம் தான். அப்போ அவர் அதில் ஜோதிடத்தில் தன்னோட நேரத்தையும் தன்னோட எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம அதில் செலவிட்டும் போது அந்த ஜாதகருக்கு ஒன்பதாம் பாவம் பாக்கியம் என்ற ஒரு பாவம் அவருக்கு துணை புரியும். அதாவது விரயத்துக்கு ஒன்பதாம் பாவம் பாருங்கள். பன்னெண்டாம் பாவத்துக்கு நமக்கு ஒன்பதாம் பாவம் என்ன வரும்? பத்தாம் பாவம் கர்ம பாவமாக வரும். அதே லக்கினத்துக்கு அது பாக்கியமாக வரும். அப்போ இவர் விரயம் செய்யும்போது ஒரு பாக்கியம் உண்டு அப்படின்னு சொல்லுது. அதாவது நீ எதையும், அதை நம்ம ஒரு ஒரு பழமொழி சொல்லுவோம், நீ எதையும் எதிர்பார்க்காம ஒரு வேலையை செஞ்சீன்னா அந்த இறைவன் உனக்கு வந்து ஒரு பாக்கியத்தை கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம ஜோதிடத்துக்காக ஒரு நேரத்தை விரயம் செய்கிறோம், இதுக்கு நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்க்கும்போது அந்த ஒரு நமக்கு மீறிய ஒரு சக்தி, பிரபஞ்ச சக்தி இருக்குது. அப்போ அந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிற நிலை அந்த ஒன்பதாம் பாவம். அப்போ ஒரு இந்த ஒன்பதாம் பாவம் வந்து நமக்கு ஒரு தெய்வ அனுகூலம், தெய்வத்தோட ஒரு தன்மை, ஒரு நிறைவேறுதல், ஒரு பாக்கியம், உயர்நிலை, இதெல்லாம் சொல்லக்கூடியது ஒன்பதாம் பாவம். அப்போ இந்த பன்னெண்டாம் பாவத்துக்கு ஒரு சுகத்தை கொடுக்கக்கூடிய பாவம் எது? ஏன்னா பன்னெண்டாம் பாவமே சரியான சுகம்தான். பன்னெண்டாம் பாவத்துக்கு எந்த பாவம் சுகம் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா பன்னெண்டுக்கு வந்து நாலாம் பாவம் சுகம். ஏன்னா ஒரு பாவத்துக்கு நாலாம் பாவம் சுகபாவம் அப்படிங்கும்போது பன்னெண்டாம் பாவத்துக்கு மூணாம் பாவமாக வரும், ஒரு லக்கினத்துக்கு மூணாம் பாவம். அப்போ ஒரு ஜோதிடர் ஒரு நிலையில் விரயம் செய்கிறாருன்னா ஒன்று மூணு பன்னெண்டு ஒம்பது இந்த பாவங்கள்லாம் வந்து அவருக்கு வந்து ஜோதிடத்தில் விரயம் செய்யும்போது இது பாக்கியத்தை கொடுப்பது, தன் முயற்சியை சொல்வது மூணாம் பாவம், பாக்கியத்தை கொடுப்பது ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்போ நம்மளை மீறி ஒரு சக்தி செயல்படுதுன்னா அந்த பிரபஞ்சம்தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இந்த பிரபஞ்சத்தோட ஒன்றிணைந்து நம்ம அந்த பாவங்களை, அதாவது ஒரு பாவத்தை இயக்க முடியுமான்னு பார்த்தா இயக்க முடியாது. ஆனால் நம்ம நேரத்தை செலவழிக்கும் போது விரயத்தை நம்ம எந்த மாதிரி செலவழிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ எனக்கு வந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் எப்படி விரயத்தை செலவு பண்ணுவேன்னா ஜோதிடத்தில் செலவு பண்ணுவேன். அதாவது வாட்ஸ்அப் குழு தான் என்னோடய நேரம் நிறைய நேரம் செலவாகும். ஒரு டீ கடையில் நின்னாலும் சரி, ஒரு வண்டியை போட்டு எங்கேயாச்சும் இப்போ இப்போ ஒரு டைம் இல்லைன்னா ஃப்ரீயாக இருந்தால் கூட வாட்ஸ்அப்பில் செலவு பண்ணுவேன். அப்போ அது வந்து எனக்கு வந்து பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்குது என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா இன்றைக்கி ஜோதிடத்தை ஒரு பக்கம் போய் உட்காந்து கற்றுக்கிறது ரொம்ப சிரமம். நான் எங்கேயும் போய் உட்காந்து கற்றுக்க முடியல. ஆனால் எனக்கு வந்து அது எனக்கு கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லுவேன். எப்படி கொடுத்துச்சுன்னா, அந்த ஜோதிடத்துக்காக என்னோடய நேரத்தை செலவழித்தேன். அதாவது ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து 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 நமக்கு இது என்ன கிடைக்குதுங்கிறதோட என்ன கிடைச்சிக்கிறதோட அது எது கிடைக்குதோ அதை நம்ம வந்து நம்ம விரயம் பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி அந்த விரயத்தை ஜோதிடத்துக்காக விரயம் பண்ணினேன். அந்த ஜோதிடம் எனக்கு அது ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்குது. அதாவது ஒன்றாம் பாவங்கிறது ஒரு முயற்சியை கொடுக்கக்கூடிய, இதில் முயற்சியை கொடுத்ததுனால எனக்கு அந்த பாக்கியத்தை இந்த ஒன்பதாம் பாவம் இயற்கையாக கொடுத்துருச்சு அப்படின்னு. அது மாதிரி நமக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய பாவம் எது அப்படின்னு பார்த்தா, இப்போ பன்னெண்டாம் பாவத்துக்கு விரைய பாவம் எது? பதினோராம் பாவம்னு சொல்லுவோம். ஆனால் லக்கணத்துக்கு லாப பாவமே அதுதானே, பதினோராம் பாவம் தானே. அப்படிங்கும்போது ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜோதிடத்தில் ஆராய்ச்சி மூலிமா அவர் வெற்றி பெற்றார்னா ஒன்பதாம் பாவமும் பதினோராம் பாவமும் சப்போர்ட் செய்யணும். ஏன்னா ஒன்பதாம் பாவம் நமக்கு தெய்வத்தோட அனுகிரகமும் பாக்கியத்தையும் அருள அருளக்கூடியது. அந்த ஒன்பதாம் பாவத்துக்கு மூணாம் பாவம் நம்மளோட முயற்சியோட தன்னு முயற்சியோட ஒரு ஆற்றலையும் அந்த முயற்சிக்கு உண்டான ஒரு வெற்றியும் கொடுக்கக்கூடியது பதினோராம் பாவம். அப்போ ஒரு ஜாதகத்தில் பதினோராம் பாவம் நம்மளோட ஆசைகளையும் நம்மளோட எண்ணங்களையும் பிரதிபலித்து அது நிறைவேற்றக்கூடிய பாவம். இப்போ நம்ம மீனாட்சி மேடம் பேசியிருந்தாங்க, திருப்பூர் மீனாட்சி மேடம், அஞ்சாம் பாவம் தான் நம்மளோட ஆசை, காதல், எண்ணங்கள் அப்படின்னாங்க. அந்த அஞ்சாம் பாவம் ஒரு ஆசையை நிறைவேற்றக்கூடிய பாவம், அதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பாவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நேர் அதுக்கு வந்து ஏழாம் பாவம், அதான் லக்கணத்துக்கு வந்து பதினோராம் பாவம். அப்போ இந்த பதினோராம் பாவம் தாங்க நம்மளோட வாழ்க்கையில் ஒரு உண்மையான ஒரு ஆசைகளையும் நம்மளோட லாபத்தை கொடுக்கக்கூடிய பாவமும் அதுதான். அதனால தான் அந்த பாவம் வந்து காலதேவனுக்கு பதினோராம் இடம் வந்து மூத்த சகோதரஸ்தானம்னு சொன்னாங்க. அது வந்து பாதகஸ்தானம்னு சொன்னாங்க. அதாவது ஒரு பேராசை, ஒரு மனிதனுக்கு ஆசை வரணும், பேராசை வந்தால் அது பாதகமாக போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்மளோட ஆசையும் எண்ணங்களும் சரியான ஒரு நிலையில் இருந்தால் அந்த பதினோராம் பாவம் நமக்கு லாபம். அதே பேராசையான அந்த பதினோராம் பாவம் நமக்கு பாவ பாதகமாயிரும். அதனால் ஜோதிடத்தில் நம்மளோட எண் நம்மளோட செலவினங்களை விரயம் செய்யும்போது நமக்கு ஒரு பாக்கியத்தை அருளக்கூடிய தன்மையும், அதே மாதிரி ஒரு லக்னாதிபதிக்கு மூணாம் பாவம் வளர்ச்சியை கொடுக்கும், தன்னம்பிக்கை கொடுக்கும், ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய பாவம் அதுதான். அது மாதிரி ஒன்பதாம் பாவம் பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது, பதினோராம் பாவம் ஒரு நி நிவர்த்தி பாவம்னே சொல்லலாம். அதாவது அதுதான் வந்து நமக்கு ஒரு நிம்மதியான ஒரு தன்மையும் கொடுத்து நம்மளோட எல்லா ஒரு நிகழ்வையும் ஒரு நிறைவு செய்யக்கூடிய பாவம் பதினோராம் பாவம் என்ற ஒரு கருத்தை முன்வைத்து இந்த பராசர மணிமன்றத்தின் சார்பில் இந்த நிகழ்வு பரமத்தி வேலூரில் மிக சிறப்பாக இது நடந்ததுக்கு ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி முத்துப்பாண்டி ஐயா அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு. அவரோட ஒளிபரப்பு என்பது அகிலமெங்கும் போகக்கூடியது. அதனால் இதை பார்த்து கொண்டு இருக்க ஜோதிடர்களும் இதில் ஜோதிடத்து மேல் ஆர்வம் உள்ளவர்களும் இதை உங்கள் நேரத்தை நீங்கள் செலவழிக்கணும் செலவழிக்காமல் இதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஜோதிடம் தானாக ஒரு வரக்கூடிய தன்மையும் இந்த ஜோதிடத்து மேல் உங்களுக்கு ஒரு பற்று வரக்கூடிய தன்மையாக இந்த நிகழ்வு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்ற ஒரு கருத்தை முன் வச்சு அனைவருக்கும் இதில் பங்களித்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.